TVK சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி நல்லாசியுடன் பொதுச் செயலாளர் ஆனந்த் வாழ்த்துக்களுடன் திருப்பூர் மத்திய மாவட்ட தலைவர் பாலமுருகன் தலைமையில் அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு காதர்பேட்டை அரசு நடுநிலைப்பள்ளி ராயபுரம் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. இதில் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் பாண்டியன், ராஜாராம் மற்றும் ராயபுரம் பகுதி தலைவர் விஜயகுமார், கழக பேச்சாளர் சபரி விக்னேஷ் மற்றும் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது வார்டு நிர்வாகிகள் கார்த்திக், ஆறுமுகம், மணி, செல்வா, கார்த்திக், சக்திவேல், ராஜேஷ், சூர்யா, ஹரி, திலீப் குமார், சுரேஷ், ஜெயக்குமார், மதன்குமார், வினோத் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.